இன்னொரு பக்கம் மிகப்பெரிய அளவில் என்றைக்கும் அச்சுறுத்தலாக இருக்கக்கூடியது நான் கம்யூனிகபிள் டிசீஸ், தொற்றாத வாழ்வியல் நோய்கள். பேசிக்கொண்டே இருக்கிறோம், பெரிய அளவில் கூடிக்கொண்டே இருக்கிறது. அதுவும் இப்போ வந்து 2023 ஜூனில் ஒரு பெரிய அறிக்கை வெளியே வந்தது. உலகளாவிய அளவில் அந்த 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 ஆர்டிகிள் வந்து பேசப்பட்டுச்சு. சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு மூத்த மருத்துவர் எழுதிய கட்டுரை தான் அது. உலகமே அந்த கட்டுரையை உற்று பார்த்தது. என்னன்னா, இந்தியாவில் எப்படி இந்த நான் கம்யூனிகபிள் டிசீஸ் போய்கொண்டிருக்கிறது அப்படிங்கிற அறிவிப்பு. சர்க்கரை எப்படி கூடிட்டு இருக்கு, ரத்த கொதிப்பு எப்படி கூடிட்டு இருக்கு, மாரடைப்பு எப்படி கூடுது, புற்றுநோய்கள் எப்படி கூடுதுங்கிறதெல்லாம் ஒரு டேட்டா. எவ்வளோ பெரிய டேட்டா தெரியுமா? 2009லிருந்து 2016 வரைக்கும் 7 வருஷம் தொடர்ச்சியா 1,13,000 பேரை கவனிச்சு எழுதின ஆர்டிகல். அப்படியான ஆராய்ச்சி கட்டுரைகள்லாம் சொல்லக்கூடிய விஷயத்தை அப்படியே கடந்து போயிட முடியாது. நம்ம வந்து நினைப்போம், எல்லாம் யார் யாரோ சொல்லுவாங்க சார், ஏதோ பண்ணுவாங்க. நம்ம பல நேரங்களில் இது மாதிரியான ஆய்வு கட்டுரைகள் மருத்துவ உலகில் யாரோ ரெண்டு மருத்துவர்கள் பேசக்கூடிய அளவில் மட்டுமே போயிடுது. நம்மை போன்ற வெகுஜன மக்களுக்கு அது வந்து சேருவதே இல்லை. நம்மை போல வெகுஜன மக்களுக்கு ஒன்று வேக்சின் வரும், இல்லை மருந்து வரும், இல்லைன்னா இன்சூரன்ஸ் வரும். இந்த மாதிரி செய்தியெல்லாம் வராது. ஆனால் அந்த செய்தியை பார்த்தோம் அப்படின்னா, அவர்கள் கொடுத்திருக்கிற செய்தியை நான் பார்த்தப்புறம் நேற்று ஒரு செய்தியை நான் பார்த்தேன். நேற்று ரொம்ப பெருமிதமாக பார்த்த செய்தி ஒரு இது வந்தது ஜூன் மாதம் 2023 வந்த செய்தி. ஜூன் 2023 உள்ள செய்தி என்னன்னா, மிக அதிக அளவில் சர்க்கரை நோயாளி, இரத்த கொதிப்பு, இதுக்கெல்லாம் ஒவ்வொன்றுக்கும் சிகப்பு கலரில் இந்திய வரைபடத்தில் அவங்க குறிச்சிருக்காங்க. அவன் எழுதியிருக்கான், எங்கெல்லாம் இந்திய வரைபடத்தில் சிகப்பு கலரில் இருக்கோ அது வந்து ரத்த சர்க்கரை கூடுது, ரத்த கொதிப்பு கூடுதுன்னு அர்த்தம், ரத்த கொழுப்பு கூடுது, மாரடைப்பு வரக்கூடியவர்கள் அர்த்தம்னு போட்டிருக்கான். இளஞ்சிவப்பாக இருக்கிறதெல்லாம் கூடிக்கிட்டே இருக்காங்க, எச்சரிக்கையாக இருக்கணும்னு போட்டிருக்கான். பழுப்பு நிறத்தில் இருக்கிறதெல்லாம் இப்போதான் ஆரம்பிச்சிருக்கு, இன்னும் கொஞ்ச நாள் இவங்க வந்துருவாங்க அப்படின்னு போட்டு அந்த கட்டுரையில் ஒரு 15 பக்கம் இந்தியா மேப்பாக இருக்கு. என்ன செய்தின்னா, அந்த 15 பக்கத்தில் இந்தியா மேப்பில் தமிழ்நாடை எங்கே பார்த்தாலும் ரத்த சிவப்பாக இருக்கு. எல்லாத்துலேயும் நம்ம தான் நம்பர் 1. சர்க்கரை வியாதி அதுதான், ரத்த கொதிப்பு அதுதான், மாரடைப்பு அதுதான், அதிக எடை கூடுதல் அதிகம், தொப்பை மட்டும், அதாவது மொத்தமாக கூடுற எடை வயிற்றுல மட்டும் பெரிய பானை தொப்பை இருக்கிறது, எல்லாத்துலேயும் நம்ம தான் முதல் இடத்துல இருக்கோம். நேற்று நான் அந்த கைடன்ஸ் இதுக்கு போயிருந்தேன், குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட் போயிருந்தேன். ரொம்ப மிகச்சிறப்பாக ஆக வெற்றி கிடைத்த ஒரு கூட்டம் அது. பெரிய அளவில் முதலீடுகள் வந்திருக்கு. ரொம்ப பெருமையாக இருந்துச்சு அந்த நம்பர்லாம் பார்க்கும்போது. தமிழகம் மிகப்பெரிய அளவில் முன்னேறிக்கிட்டு இருக்குன்னு ரொம்ப பெருமிதத்தோட வெளியே வரும்போது ஒருத்தர் எனக்கு ஒரு சின்ன பேப்பர் கொடுத்தாரு. அந்த பேப்பரில் வந்து நிறைய இந்த என்னென்ன இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எவ்வளோ வருது, ட்ரில்லியன் டாலர் எக்கனாமிக் எப்படி போகிறோம், அதெல்லாம் போட்டிருந்தார். அதில் ஒரு படம் இருந்துச்சு. அந்த படத்தில் என்ன போட்டிருந்தாங்கன்னா, பெர் கேபிட்டா தனி மனித சம்பாத்தியம் அதிகம் இருக்கிற மாநிலங்கள் போட்டிருந்தாங்க. அதில் பார்த்தா தமிழ்நாடு முதல்ல இருக்கு. அவ்வளோ பெருமிதமாக இருக்கு. சார், நம்மால் எவ்வளோ தனி மனித வருமானம் அதிகமாக இருக்குன்னா ரொம்ப வளர்ந்துட்டு வரோம்னு சந்தோஷமா இருக்கு. ஆனால் இரவே நான் ஒப்பிட்டு பார்க்குறேன், ஒரு பக்கம் நம்ம வளர்ந்துட்டு வரோம், தனி மனித வருமானம் அதிகமாக இருக்கிற இடம், வளர்ச்சியில் அதிகமாக இருக்கிற இடம்னு பார்த்தா தமிழ்நாடு இருக்குது, மகாராஷ்டிரா இருக்குது, பஞ்சாப் இருக்குது, கேரளா இருக்குது. அதே நான் போய் வேகமாக அன்னைக்கு பார்த்த படத்தை எடுத்து பார்க்கிறேன், மேப்பை எடுத்து பார்த்தா இதே 4 மாநிலம் தான் சர்க்கரை வியாதி, ரத்த கொதிப்பு. அப்போ ஒரு பக்கம் நாம் வளர்கிறோம், பொருளாதார ரீதியாக வளர்ச்சி வருது, ஒரு பக்கம் நமக்கு வந்து செலவு செய்யக்கூடிய திறன் கூடியிருக்கு. ஆனால் உண்மையில எதுக்காக செலவு செய்கிறோம்னு பார்த்தா பல பேர் மாதம் 3000 ரூபாய்க்கு டயபெட்டிக் மருந்து வாங்குறாங்க, மாதம் 5000 ரூபாய்க்கு ஹைப்பர் டென்ஷனுக்கும் ஹார்டியாக் இதுக்கும் மாத்திரை வாங்குறாங்க. இதுதானா வளர்ச்சி? இப்படி நம்ம பொருளாதார ரீதியாக வரும்போது மிகப்பெரிய அளவில் நோய்களின் கூட்டத்துக்குள்ளேயும் சிக்கிறோம் அப்படின்ட்டு. அக்டோபர் மாதம், போன அக்டோபர்ல இன்னொரு ஆய்வு கட்டுரை. இந்த ஆய்வு கட்டுரையாக பேசுகிறேன்னு இப்போ கூட நான் புத்தக கண்காட்சியில் பேசிட்டு இருக்கும்போது, சார் உங்கள் பேட்சில் போகிறேன், எதோ நீங்கள் தரவுகளாக சொல்கிறீங்களே, இதெல்லாம் எங்கே சார் எடுக்கிறீங்க அப்படின்னு ஒருத்தர் என்னை வழிமறித்து பேசிகிட்டு இருந்தார். நான் சொல்ல வேண்டிய விஷயம் ரொம்ப முக்கியம். ஏன்னா எதற்காக ஆய்வு கட்டுரைகளிலிருந்து எடுக்கிறோம் அப்படின்னா, அவை வந்து நிரூபிக்கப்பட்ட தரவுகள், அதில் வந்து பொய் சொல்லிட முடியாது. அந்த தரவுகள் ஒரு பப்ளிகேஷன் வந்து லான்செட்ல வருது, ஐசிஎம்ஆர்ல வருதுன்னா பொய்யாக இருக்க வாய்ப்பு இல்லை. சில பேர் அதனுடைய கன்க்ளூஷனை மறுத்து எழுதுவாங்க, இதெல்லாம் கரெக்டு, ஆனால் நீ நினைக்கிற மாதிரி இல்லை, வேற மாதிரின்னு அடுத்து ஒரு கட்டுரை வரலாம். ஆனால் முதலில் நாம் தெரிஞ்சுக்கணும் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி போன நவம்பர்ல வந்த கட்டுரை ரொம்ப நமக்கெல்லாம் மனசுக்குள்ள ஓடிட்டு இருக்கிற ஒரு கேள்வி. எல்லாரும் பேப்பர்ல அப்பப்போ படிக்கிறோம். நேற்று வரைக்கும் நல்லா தான் சார், இன்னைக்கு செத்து போயிட்டான். 36 வயதான இளைஞர் அலுவலகத்திலிருந்து கிளம்பும் போது மரணம் அடைந்தார். இரவு படுத்தவர் காலையில் எழுந்துக்கல. இப்படி செய்தியை பார்த்துட்டே வரோம். ஒரு சின்ன அச்சம் நமக்குள்ளேயும், நமக்கும் ஏதாவது நடந்துருமோ, இப்படிலாம் போட்டிருக்கானா, நமக்கு ஏற்கனவே sugar கண்ட்ரோல்லையே HbA1c 8 இருக்க அப்படின்னு மனசுக்குள்ள பயப்படுறவங்க நிறைய பேர் இருந்துட்டு இருக்காங்க. இந்த திடீர் மரணங்களை பற்றி மட்டும் ஒருத்தர் ஒரு ஆய்வு செய்கிறார். அந்த ஆய்வினுடைய சுருக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியமா இருந்துச்சு. அதுல என்ன நமக்கு எல்லாருக்கும் உள்ள கவலை என்ன இருந்ததுன்னா, ஒருவேளை இந்த வேக்சின் தான் எல்லாத்துக்கும் காரணமோ, அதுதான் எல்லாத்தையும் திடீர் திடீர்னு சாவடிக்குதோ, திராம்பஸ் அதுதான் மைக்ரோ திராம்பஸ்ன்னு வேற சொல்லிட்டே இருக்காங்களே, ஒருவேளை இருக்குமோ, இப்படி நம்ம எல்லாருக்குள்ளேயும் அது ஒரு மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. ஆனால் அதை ஆய்வு செய்த அந்த கட்டுரையாளர் வந்து மார்ச் போன அக்டோபர் 2022 மார்ச் 2023 போன வருஷம் வரைக்கும் நடந்த மரணங்களை மட்டும் அனலைஸ் பண்றாரு. எவ்வளவு மரணம் நடந்திருக்கும் தெரியுமா? அதாவது முந்தின நாள் அவர் மிகச்சிறப்பாக இருக்கணும், முந்தின நாள் சாதாரணமாக அலுவலகம் வந்து போயிருக்கணும், முந்தின நாள் சாதாரணமாக பேசி இருந்திருக்கணும். அப்படி இருக்கிறவங்கள மறுநாள் இறந்து போனவர்களுடைய எண்ணிக்கை 29,170 பேர். ஒருத்தர் ரெண்டு பேர் இந்தியா முழுக்க 29,170 and odd, எவ்வளோ கரெக்டாக அந்த எண்ணிக்கை.
அவர்களில் இந்த மரணம் அடைந்ததுக்கு அப்புறம் retrospective cross control case control study அப்படிம்பாங்க. அந்த ரெட்ரோஸ்பெக்டிவாக கேஸ் கண்ட்ரோல், ஏன் இறந்து போனார், அவருக்கு முன்னாடி என்னென்ன நோய்கள் இருந்துச்சு, அவருடைய வாழ்வியல் எப்படி இருந்துச்சு, அவர் என்ன சாப்பிட்டார், என்ன மாத்திரை எடுத்தார், அவர் வேக்சின் போட்டாரா, அவருக்கு கோவிட் வந்துச்சா, அவர் கோவிட்ல ஹாஸ்பிட்டலைஸ்டா இருந்தாரா, இப்படி எல்லா டேட்டாவும் எடுக்கிறாங்க. நிறைய பேர் அதுக்கு ஒத்துழைக்கலை. ஏன்னா ஏற்கனவே மரணம் அடைந்து இளம் வயதுல ஒருத்தரை இழந்திருந்தாங்கன்னா அந்த குடும்பம் எவ்வளவு வலி வேதனையோடு இருக்கும். அதனால நாங்கள் அதுக்கெல்லாம் பதில் சொல்ல நிறைய பேர். ஆனால் 750 பேர் கரெக்டாக துல்லியமாக ஆன்சர் பண்ணியிருக்காங்க. அந்த ஆன்சரை வச்சுக்கிட்டு அதே வயதை ஒத்த அதே ஊரில் இருக்கிற அதே மாதிரி வேலை செய்கிற அப்படியான வாழ்வியல் கொண்டவங்களோட ஒப்பிட்டு அந்த ஆர்டிக்கல் முடிவு பண்ணியிருக்கு. அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? அவங்களால வந்து இந்த கோவிட் த்ராம்பஸ்னால தான் இது வந்ததுன்னு சொல்ல முடியல, அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா நிறைய பேர் அதே நேரத்தில் இதே மாதிரி ஹாஸ்பிட்டலைஸ் ஆகி இதே மாதிரி த்ராம்பஸ் போட்டவங்கலாம் இவ்வளோ பேர் இருக்காங்க, வயது வேக்சின் போட்டவங்க இவ்வளோ இருக்காங்க, அதனால் இதை பற்றி எங்களால் முடிவு சொல்ல முடியல, இது இருக்க வாய்ப்பில்லைன்னு போட்டான். ஆனால் ஒரு 5 பாயிண்ட் ரொம்ப முக்கியமாக சொல்லியிருக்கான். அதுக்கப்புறம் அந்த 5 பாயிண்ட் தான் நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். முதல் விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த 750 பேரில் 17% பேர் சரியாக தன் இரத்த சர்க்கரையை கட்டுப்பாட்டில் வைக்கல. நான் தான் நல்லா இருக்கேன், I'm okay, I'm all right. இவன் தான் டாக்டர் ஒவ்வொருத்தரையும் பார்த்துட்டு உனக்கு 8 இருக்குது 9 இருக்குது, நீ சரியா இல்லைன்னு திட்டுறாரு, பட் எனக்கெல்லாம் எனக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொன்னோம் 17% இருக்காங்க. ரெண்டாவது ஒரு குரூப், அந்த குரூப் என்ன தெரியுமா? பிஞ்ச் ட்ரிங்கிங் அப்படின்னு எழுதுறான். பிஞ்ச் ட்ரிங்கிங்னா என்னன்னு நம்ம தெரியணும். பிஞ்ச் ட்ரிங்கிங்கே வேண்டாம்னு பேசிகிட்டு இருக்கோம் நம்ம, மது அருந்துதலே தவறு நம்ம பேசிகிட்டு இருக்கோம். பிஞ்ச் ட்ரிங்கிங்னா அவன் ஒரு கணக்கு வச்சிருக்கான் வெளிநாட்டில், இத்தனை அளவு 3 பெக்கோ 4 பெக்குக்கு மேலே சாப்பிட்டா பிஞ்ச் ட்ரிங்கிங். இதில் இறந்து போன நபர்கள் 16-17% பேர் தினசரி அல்லது வாரத்தில் 3 நாட்களுக்கு மேல் இந்த அளவுக்கு மது அருந்துறவங்க. இது ரெண்டாவது செய்தி. மூணாவது செய்தி என்னன்னா, நாளைக்கே நான் சல்மான் கான் ஆகணும் அப்படின்னு எக்ஸசைஸ் பண்ணவன், அதுவும் தன் உடலுக்கான பயிற்சியை முறையா செய்யாமல் உடல் கட்டை சரியாகணும், சிக்ஸ் பேக் வைக்கணும்னு வேலை செஞ்சவங்க கிட்டத்தட்ட 8-9% பேர் அந்த எக்ஸசைஸ் பண்ணவங்க. இன்னொரு 10% பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர்களுடைய குடும்பத்துல யாரோ ஒருவர் 35-40 வயதுல இறந்திருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான செய்தி நமக்கு. இப்ப நம்ம குடும்பத்துல நமக்கு 40 வயசு ஆகுது, நம்ம சித்தப்பா 42 வயதுல இறந்து போயிருக்காரு, நம்ம அப்பா 40 வயதுல இறந்து போயிருக்காங்க, நம்மளுடைய பெரியம்மா, நான் இப்படி ஒரு கணக்கு வச்சோன்னு வைங்க, ஒரு குடும்பத்தில் நேரடியாக இரத்த தொடர்புல இருக்கிறவர்கள இளவயது மரணம் இருந்ததுன்னா நம்ம இன்னும் கூடுதல் எச்சரிக்கையா இருக்கணும். நம்ம இன்னும் கவனமா நம்ம கட்டுப்பாடான சர்க்கரை இருக்கணும், கட்டுப்பான இரத்த கொதிப்பு இருக்கணும். இதுதான் அந்த ரீசெண்டாக வந்த அக்டோபர் மாதத்தில் வந்த ஒரு அந்த இந்த அக்டோபர் மாதத்தில் வந்த ஆராய்ச்சி கட்டுரையோட முடிவு. இப்போ இதில் நம்ம என்ன புரிந்து கொள்ளலாம்? கம்யூனிகபிள் டிசீஸ்க்கு நான் சொன்ன மாதிரி அந்த நுரையீரலை வலுவாக வைத்துக் கொள்வதற்கு நம்ம ஒரு ஃபங்க்ஷனல் பிவரேஜாக எடுத்துக்கொள்றதுக்கான விஷயத்தை சொன்னோம். இது மாதிரியான நான் கம்யூனிகபிள் டிசீஸ், இந்த சர்க்கரை, மாரடைப்பு, இரத்த கொதிப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்ல நம் உணவு ஒரு லோ கிளைசிமிக் கீட்டோ உணவாக இருக்கணும். ஆங்கிலத்தில் சொல்ற வார்த்தை இந்த லோ கிளைசிமிக் அப்படின்னா நான் பல கூட்டத்திலையும் சொல்லியிருக்கேன். ரொம்ப முக்கியமானது என்னன்னா, நம் சாப்பிட்ற உணவிலிருந்து சர்க்கரை படு வேகமாக இரத்தத்தில் கலக்கக்கூடாது. ஒரு ஒரு வேளை உணவு, என்ன உணவாக இருந்தாலும் சரி, காலையில் குடிக்கக்கூடிய காஃபியாக இருந்தாலும் சரி, இல்லை நடுவில் சாப்பிடக்கூடிய பழமாக இருந்தாலும் சரி, காலை உணவாக இருந்தாலும் சரி, மதிய உணவாக இருந்தாலும் சரி, சாப்பிட்ற உணவிலிருந்து போகக்கூடிய சர்க்கரை மெது மெதுவாக உள்ளே கலக்கணும். இப்போ உருளைக்கிழங்கை வேக வச்சு மசிச்சு அப்படியே சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அதில் இருக்கக்கூடிய 95% கார்போஹைட்ரேட்டும் 30 நிமிஷத்தில் ரத்தத்தில் சர்க்கரையாக ஏறிடும். இப்போ நல்ல பச்சரிசி வெள்ளை வெள்ளையர்னு இருக்கக்கூடிய சோறு, அதை நல்லா பருப்பு நெய் போட்டு பிசைச்சு சாப்பிட்டீங்கன்னா அதனுள்ள இருக்கக்கூடிய 70% கார்போஹைட்ரேட்டும் 35 நிமிஷத்தில் ரத்தத்தில் ஏறிடும். இப்போ வந்து ஒரு 24 மணி நேரம் சர்க்கரையை அளவிடக்கூடிய ஒரு கருவி வந்து எல்லாத்துலேயும் வந்துருச்சு, ஈஸியாக வந்துருச்சு. நீங்கள் கூட மாட்டி பார்த்துக்கலாம். மாட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா எதை சாப்பிட்டா எதை ஏறுது, எதை சாப்பிட்டா இறங்குதுன்ட்டு நம்மளுடைய ஃபோன்லேயே எடுத்து ஒரு ஆப்பை வச்சு பார்த்துக்கலாம். என்ன குலோப் ஜாமுன் சாப்பிட்டோமா 280 காட்டுது, கீரைச்சோறு சாப்பிட்டோமா 145 காட்டுது, புளியோதரை சாப்பிட்டா 120 காட்டுதுன்னு எடுத்துக்கொள்ள முடியும். அறிவியல் அந்த அளவுக்கு, இந்த டிஜிட்டல் தெரப்பியூட்டிக்ஸ் உலகம் அந்த அளவுக்கு வளர்ந்துருச்சு. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சர்க்கரை படுவேகமாக ரத்தத்தில் கலக்கக்கூடிய உணவுகளை தவிர்த்தே ஆகணும். அது சர்க்கரை வியாதிக்காரங்களை மட்டும் கிடையாது, எல்லாருக்கும் 40 வயதை கடந்த அத்தனை பேரும் லோ கிளைசிமிக் உணவா, கீட்டோ உணவு, நிறைய புரதச்சத்துள்ள உணவா. இந்த கீட்டோ ஃபுட்டை பற்றி ஏகப்பட்ட அறிவியல் கருத்துக்கள் வந்துக்கிட்டே இருக்கு. முன்னாடிலாம் கீட்டோ உணவு யாருக்கு ரொம்ப அதிகம் பரிந்துரைக்கப்பட்டுச்சுன்னா, சீசர் டிசார்டர், வலிப்பு நோயாளிகள் இருக்காங்கன்னா அவங்களுக்கு அதிகம் புரத உணவுகளை கொடுக்க சொல்லி உணவியலாளர்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, சர்க்கரை நோயாளி, இரத்த கொதிப்பு நோயாளி, இதய நோயாளிகள் இருந்தாங்கன்னா என்ன மருத்துவம் எடுத்துக்கொண்டிருந்தாலும் அவங்க லோ கிளைசிமிக் கீட்டோ உணவை எடுக்கணும். லோ கிளைசிமிக் அப்படிங்கும்போது நம்ம கண்ணு முன்னாடி நமக்குள்ள தேர்வு வந்து சிறுதானியங்கள் தான். சில நேரத்தில் சில பேர் என்கிட்ட சண்டைக்கு வருவாங்க, சார் சிறுதானியங்கள்லையும் கார்போஹைட்ரேட் தானே இருக்கு, நீங்க பாட்டுக்கு எப்போ பார்த்தாலும் சிறுதானியம்னு சொல்லிட்டே இருக்கீங்க, அதுவும் கார்பு தான், ரைஸும் கார்பு தான், ரெண்டுல என்ன வித்தியாசம்? வித்தியாசம் இருக்கு, அறிவியல் பூர்வமாக வேறுபாடு இருக்கு. அரிசியில இருக்கக்கூடிய பச்சரிசியிலையோ நீங்க சாப்பிடக்கூடிய வெள்ளை அரிசியில இருக்கக்கூடிய சர்க்கரை ரெடிலி அப்சார்பபிள் ஸ்டார்ச், RAS அப்படிம்பாங்க. படு வேகமாக அந்த மாவுச்சத்து ரத்தத்துல கலந்துரும்.
ஆனால் சிறுதானியத்தில் இருக்கக்கூடிய ஸ்டார்ச் வந்து ஒன்று ஸ்லோலி அப்சார்பபிள் ஸ்டார்ச், இல்லைன்னா ரெசிஸ்டன்ட் ஸ்டார்ச். அதுதான் முக்கியம். மாவு சத்து தான். இதுலேயும் 65% மாவு, இந்த சிறுதானியத்திலையும் 65% மாவு. ஆனால் இந்த மாவு வேகமாக ரத்தத்தில் அப்சார்ப் ஆகாது. மாவு அப்படின்னு எடுத்தீங்கன்னு வைங்களேன், அரிசி மாவு எடுத்தீங்கன்னா அதில் அமைலோஸ் அப்படின்னு ஒரு கார்போஹைட்ரேட் இருக்கு, கூடவே அமைலோ பெக்டின் அப்படின்னு ஒரு சத்து இருக்கு. இந்த அமைலோ பெக்டினும் கொஞ்சம் கூட இருந்து ஒரு காம்ப்ளெக்ஸா இருந்ததுன்னா அது வேகமாக சர்க்கரையை அப்சார்ப் பண்ண விடாது. உமிழ்நீர்லேயே சர்க்கரையை அப்சார்ப் பண்ண முடியும். நம்ம சாப்பிட்ற அரிசியை வாயில போட்டால் அதுல இருந்து நம்ம வாயில இருக்கிற சலைவரி அமைலேஸ் வந்து இந்த அமைலோஸை உடைச்சிரும். உமிழ்நீர்ல இருக்கக்கூடிய நொதியை அப்சார்ப் பண்ணி சர்க்கரையை கொண்டு போயிடும். ஆனா கீரையை இருக்குன்னு சாப்பிட்ற கீரையும் கார்போஹைட்ரேட் தான், கீரையிலையும் செல்லுலோஸ் மெட்டீரியல் தான் இருக்கு. ஆனா அந்த செல்லுலோஸை உடனடியாக உடைக்க முடியாது. அதுல இருக்கக்கூடிய காம்ப்ளெக்ஸ் ஸ்ட்ரக்சர் வந்து உடைக்கிறதுக்குள்ள அது வந்து நம்முடைய சிறுகுடல் பக்கம் வந்துடும். சிறுகுடல் பக்கம் வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் அப்சார்ப்ஷன் குறைஞ்சிடும். ஸோ இந்த அறிவியலை புரிஞ்சு கொள்ளணும். நம்ம சாப்பிடக்கூடிய ஒரு ஒரு வேளை உணவும், காலை சாப்பாடாக இருந்தால் அதில் வந்து நம்ம தினம் வந்து இட்லி, தோசை, பூரி, பொங்கல், மசால் வடை, மசால் தோசை, இனிமேல்லாம் அப்படி வேண்டாம். அதெல்லாம் ஒரு காலம். எங்கே போனாலும் எனக்கு வந்து இட்லி வடை, அது வந்து என்னமோ விஜய் திரிஷா மாதிரி ஜோடியாகவே அடுப்பில் கொண்டு வந்து வைக்கிறது, இட்லியும் வடையும் தான் சேர்த்து சாப்பிடணும், அதெல்லாம் வேண்டாம். வடை சாப்பிடணும் தனியாக வடை சாப்பிடுங்க, 2 வடை சாப்பிடலாம், தப்பு இல்லை. ஆனால் இட்லியோட சேர்த்து ரெண்டையும் அரிசியோட சேர்த்து எடுக்கும்போது அது வேகமாக அப்சார்ப் ஆக ஆரம்பிக்கும். இப்போ காலை உணவு எப்படி இருக்கலாம்? காலை உணவு என்ன வந்து ஒரு கப்பு நிறைய சுண்டல், நல்லா முந்தின நாள் நீங்கள் படுக்க போகிறப்போ கொஞ்சம் போல் கொண்டக்கடலையை ஊற வச்சுட்டு படுங்க. மறுநாள் காலையில் எடுத்து அதை குக்கரில் வேகிற மாதிரி லேசாக வெந்து வேக வச்சாச்சுன்னா அதில் கொஞ்சம் போல் மிளகுத்தூள், கொஞ்சம் கொத்தமல்லி எல்லாம் இருந்தால் அது மேலே தூவி போடுங்க, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கொள்ளுங்க, உப்பு வேண்டாம். வெறுமனே இந்த கொண்டக்கடலையை வந்து வேக வச்சு ஒரு நாள் கொண்டக்கடலை, ஒரு நாள் ராஜ்மா, ஒரு நாள் நிலக்கடலை, ஒரு நாள் பாசிப்பயிறு, அது மாதிரியான சுண்டல் ஒரு கப்பில் இருக்கட்டும். எல்லா காய்கறிகளும் சேர்த்து அரைச்ச சூப் இல்லைன்னா ஸ்மூதி, அது மாதிரி ஒரு பெரிய கப்பில் வேக வைத்த காய்கறிகளினுடைய சாறை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். நல்ல புரதம் வேணும். முட்டை சாப்பிட்றவங்க நல்லா 2 முட்டை, முட்டை ஆம்லெட்டாவோ முட்டையை வேக வச்சு எடுத்துக்கொள்வோம். இல்லை சார் நான் முட்டை சாப்பிட மாட்டேன், பன்னீர் சாப்பிடலாம். நல்ல பால் பன்னீரோ இல்லை தோஃபுன்னு சொல்லக்கூடிய சோயா பன்னீரோ அந்த புரதத்துக்கு எடுத்துக்கொள்ளலாம். கொஞ்சம் 4 பாதாம் பருப்பு, நிலக்கடலை, இப்படித்தான் நம் காலை உணவு இருக்கணும். நான் ஒரு கூட்டத்தில் இப்படி நான் பேசிட்டு இருக்கேன், காலை உணவு எல்லாம் இருக்கணும்னே, சார் இதெல்லாம் சரி சார், இதெல்லாம் பிஃபோர் ஃபுட்டா ஆஃப்டர் ஃபுட்டாங்க கேட்கணும். ஏன்னா அவங்க எல்லாருமே வந்து இதுக்கப்புறம் ஒரு 4 இட்லி, அதுக்கப்புறம் கொஞ்சம் பொங்கலும் சாம்பாரும் வச்சு சாப்பிட்டா தான் சாப்பிட்ட ஒரு ஃபீலிங் இருக்கும். அப்படி இருக்கக்கூடாது. காலை உணவு இது மட்டும்தான். பசிக்குமே, பசித்தால் நம் உடல் நலமாக இருக்குதுன்னு அர்த்தம். 11 மணிக்கு நம்ம போய் நம்ம பேக்ல ஒரு கொய்யா பழமோ ஒரு ஆப்பிளோ ஏதோ ஒரு பழத்தை எடுத்து சென்று, வாழைப்பழம் வேண்டாம், சர்க்கரை இருக்குது, ரத்த கொதிப்பு இருக்கிறவங்க வாழைப்பழம் வேண்டாம். இல்லை இல்லை எனக்கு சர்க்கரை ரத்த கொதிப்புலாம் இல்லையா, வாழைப்பழம் சாப்பிடுங்க. நல்ல நேந்திரன் வாழை, செவ்வாழை, பச்சை வாழைப்பழம், ஏதோ ஒரு பழம் அதை வந்து எடுத்துக்கொள்ளலாம். சர்க்கரை இருப்பவர்கள் வாழை வேண்டாம், கொய்யா பழமோ ஆப்பிளோ ஏதாவது ஒரு பழத்துண்டுகளை எடுத்துக்கொள்ளணும். மதிய உணவு அப்படிங்கும்போது சோறு குறைவா இருக்கட்டும். அந்த குறைவா எடுக்கக்கூடிய சோறும் ஒன்று நல்ல சிகப்பரிசி, நல்ல மாப்பிள்ளை சம்பா, இல்லை கருப்பு கவுனி அரிசி. எதுக்காக திரும்ப திரும்ப மாப்பிள்ளை சம்பா கருப்பு கவுனியை சொல்றோம்னா அதனுடைய நிறம், அந்த நிறம் வந்து அதுல இருக்கக்கூடிய அந்த நிறம்ங்கிறது அந்த நிறமி சத்து, அந்த சிகப்பு நிறத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய லைகோபீன், அந்த கருமை நிறம் உள்ள அந்த கருப்பு அரிசிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஆந்தோசைனின், புற்றுநோய்களை எதிர்க்கக்கூடிய ஆற்றல் உள்ள சத்து அந்த ரெண்டும். இன்னைக்கு பன்னீர் திராட்சைன்னு திண்டுக்கல் யூனிவர்சிட்டி இருக்காங்க, அவங்களுக்கு தெரியும். அந்த திண்டுக்கல்லினுடைய பன்னீர் திராட்சை நம்ம எல்லாரும் ஏதோ விதையுள்ள திராட்சைன்னு ரொம்ப கீழே வைக்கிறோம். உண்மையிலேயே திராட்சையில மிகச்சிறப்பு பன்னீர் திராட்சை தான். ஏன்னா திராட்சையினுடைய விதை, திராட்சை மேல இருக்கிற தொலி, அதுல இருக்கக்கூடிய ரிசர்வட்டால் அப்படிங்கிற சத்து புற்று வரைக்கும் எதிர்க்கக்கூடியது. அந்த தொலியிலையும் அந்த விதையிலையும் இருக்கு. நம்ம அதை தூக்கி தூர போட்டு எனக்கு கொட்டை இல்லாத திராட்சை இருக்குமா, அது green seedless grapes, black seedless கிரேப்ஸ்னு அந்த ஹைபிரிட் வெரைட்டிக்கு பின்னாடி போகிறோம். நான் பல நேரம் பார்ப்பேன், இந்த திண்டுக்கல் திராட்சைக்கு மட்டும் வெறும் 60 ரூபா தான் விலை, அதுக்கு 100 ரூபா. ஒரு குப்பையை 120 ரூபா கொடுத்து நம்ம வாங்குறோம். இதை வந்து கீழே தூக்கி வச்சிருவாங்க, மேலேயே அடுக்கி வைக்க மாட்டான், கீழே வைத்திருப்பார்கள் பல பழக்கடைகள்ல. உண்மையில் நம்ம மாற வேண்டும் நண்பர்களே. நம்ம பேசிக்கொண்டே இருக்கிறோம், மரபை பற்றி பேசுகிறோம், மரபை பற்றி படிக்கிறோம். நம்மாழ்வார் ஐயா மாதிரி அவங்க தொடர்ந்து பயணித்து பயணித்து சொல்லி சொல்லி தான் எங்களை போன்றவர்களை உருவாக்குறாங்க. ஆனால் இன்னும் மாற மாட்டேங்குது, இன்னுமே சில வேதனையாக இருக்கிறது. ஏன் இதற்கு விலை வர மாட்டேங்குது? ஏன் நெல்லிக்காய் வீட்டில் பழத்துக்கு வாங்கிட்டு போகிறோம்? அன்னைக்கு ஒரு வீட்டுக்கு நான் போகும்போது நல்லா ஒரு கூட நிறைய, ஒரு பெரிய பை நிறைய நெல்லிக்காய் வாங்கிட்டு போனேன். பழம் வாங்கிட்டு போவோம் இல்லையா, நெல்லிக்காய் வாங்கிட்டு போவோம். அந்த வீட்டில் அவங்க கேட்குறாங்க, நெல்லிக்காயை வாங்கிட்டு இருக்காங்க, இதுக்கு ஊறுகாய் போட வாங்க. அவங்களுக்கு நெல்லிக்காய்னா ஊறுகாயை தவிர வேற ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. நெல்லிக்காய் சாறை குடிக்கலாம், நெல்லிக்காய் சவைச்சு சாப்பிடலாம். நெல்லிக்காய் ஊறுகாய் போட்டால் அது நெல்லிக்காய்க்கு செய்கிற மாபெரும் துரோகம். அது நெல்லிக்காயினுடைய அத்தனை சத்துக்களையும் இழந்து கூடுதலாக நோயை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையை அது கொண்டு வந்து விட்டுரும். நண்பர்களே, நம்முடைய மதிய உணவுல குறைவான சோறு, அது கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய கவுனியோ சிகப்பு அரிசியோ வரகரிசி சோறோ, ஔவை பாடிய விஷயம், வரகரிசியும் வழுதனங்காயும் முறமரவென புளித்த தயிரும் தா அப்படின்னு தனிப்பாடல சொல்லியிருக்காங்க. அவ்வளவு முக்கியமானது வரகரிசி சோறு. ஏன் வரகரிசினா அது அகைன் லோ கிளைசிமிக், கொஞ்சம் ஹை புரோட்டீன் உள்ளது, அப்படி வச்சுப்போம். நிறைய காய்கறிகள் இருக்கட்டும், அதுல கண்டிப்பா கீரை இருக்கட்டும். நிறைய காய்கறி, கீரை, புலால் சாப்பிடும் பொழுது மீன்கள் முதலிடம் இருக்கட்டும். முதல்ல மீன், அதுக்கப்புறம் மட்டன், அதுக்கப்புறம் கோழி. கோழின்னு வரும்போது முதல் தேர்வா வந்து கருப்பு கோழி இருக்கட்டும், நல்ல கடக்நாத் கோழின்னு சொல்லுவாங்க, காங்கேயத்திலிருந்து வரக்கூடிய, அதை பயன்படுத்தலாம்.
உணவில் மிக மிக அக்கறையா இருக்கணும். நம்ம சாப்பிடக்கூடிய உணவு தான் அடுத்த டிரான்ஸ்ஃபர். ஏன்னா தினம் தினம் செய்யக்கூடிய விஷயம். நம்ம அப்பா அம்மாவுக்கு சர்க்கரை இருக்கு, எனக்கு வரல, வரக்கூடாது என்றால் ஆரம்பத்திலிருந்தே இந்த ஒரு பயன்பாடு. இரவு உணவு 6:30 மணி 7 மணிக்கு முடிச்சிடணும். 6:30 மணி 7 மணிக்கு மேல பசித்தால் ஒரு துண்டு பழம், ஒரு கொய்யா பழமோ அது, அதுக்கப்புறம் பசிக்காது. அந்த பழக்கம் வந்துருச்சுன்னா பசிக்காது. உலகமே இன்னைக்கு போற்றி பாராட்டக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறது வந்து என்ன அப்படின்னா அந்த இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங். காலையில 9:30க்கு ஒரு சாப்பாடு சாப்பிடுங்க, சாயந்தரம் 5:30க்கு ஒரு சாப்பாடு சாப்பிடுங்க. இதைத்தான் நம் சமூகம், தமிழ் சமூகம் காலகாலமாக செய்து கொண்டிருந்தது. ஆனா இன்னைக்கு ஆய்ந்து அறிந்து சொல்றாங்க, சர்க்கரை கட்டுப்படணுமா, புற்றுநோய் வரக்கூடாதா, ரத்த கொதிப்பு குறையணுமா. ரத்த கொதிப்பு நல்லா கவனமா ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா அந்த இந்தியா B7 அந்த ஆர்டிக்கிள் அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க என்னன்னா 30% மேல சைலண்ட் ஹைப்பர்டென்சிவா இருக்காங்க. நான் தெரியாது நமக்கு ரத்த கொதிப்பு இருக்கான்னு, நம்ம போய் மருத்துவரை பார்த்தா தான் தெரியும். மருத்துவரை பார்த்தா கூட நாங்கள் இருக்குன்னு சொன்னா உடனே சார் இது ஒயிட் கோட் பிபி சார், உங்களை பார்த்தாலே வந்துருது அப்படிங்கிறான். நம்ம என்ன பூத மாதிரியா இருக்கோம் பார்த்தா வர்றதுக்கு? வராது. ஆனா அவர்களே தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்வது. உங்களை பார்த்தா தான் வந்து படபடப்பாயிருது இல்லை, அதனால தினம் தான் வீட்டில் படபடப்பா எத்தனை நேரத்தில் இருக்கீங்க, எப்போ ஏற வச்சுது தன்னை ஏமாற்றிக்கொள், தன்னை தனக்கு பிபி இருக்குன்னு சொல்வதை வந்து ஒரு ஸ்டிக்மாவா அப்படி நினைக்கிறவங்க தான் அதுல மாட்டிக்கிறாங்க. ரத்த கொதிப்பு சத்தம் இல்லாமல் இருக்கும்போது, உயர்ந்தே இருக்கும்போது மெல்ல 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 குட்டி குட்டியா ரத்த நாளத்தை அது ஒரு அழற்சி கொடுத்துக்கிட்டே இருக்கும். மைக்ரோ வாஸ்குலர் டேமேஜுங்கிறான். இப்போ கிட்னி எடுத்தோம்னா கோடிக்கணக்கான நாளங்கள் இருக்கு. அது ஒரு பிரச்சனையை உருவாக்குறதுக்கு முன்னாடி பார்த்தீங்க, அது வெளியே தெரியும் போது 80% அது இழந்துரும். உங்களுக்கு கிரியாட்டினின் 1.2 1.3ன்னு வரும்போது அங்கே கிட்டத்தட்ட 60% மேலே காலி. சார் இப்போதான் சார் லேசாக ஒன்று கூடி இருக்குன்னு வெளியே நம்ம சொல்லுவோம். ஆனால் 60% கீழே டேமேஜ் ஆன அப்புறம் தெரிய வரும். அப்போ தெரிய வர்றதுக்கு முன்னாடி நம்ம சிறுநீரகத்தை பாதுகாக்கணும்னா சர்க்கரையும் இரத்த கொதிப்பையும் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கணும். நிறைய தீர்வுகள் நம் கண் முன்னாடியே இருக்கு. இந்த உணவு அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் நண்பர்களே. கம்யூனிகபிளோ நான் கம்யூனிகபிளோ அக்கறை நம் அடுப்பங்கரையிலிருந்து துவங்கட்டும். நம் அடுப்பங்கரையில் கூடுதலாக செலவழிக்கக்கூடிய 20 நிமிடங்கள் நம் ஆயுட்காலத்தில் கூடுதலாக 20 வருடங்களை தரும். ஒரு சின்ன அக்கறை. நான் இதுல இன்னைக்கு இதை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், நீ கொஞ்சம் வெந்தயம் நிறைய எடுத்துக்கொள்றேன், கருஞ்சீரகம் கொஞ்சம் எடுத்துக்கிறேன், கொஞ்சம் ஓமத்தூள் எல்லாத்துலையும் போட்டுக்கிறேன், சிறிய வெங்காயத்தில் தயிர் பச்சடி செய்து சாப்பிட்றேன். இதுக்கெல்லாம் என்ன பெரிய ஃபுட் அண்ட் நியூட்ரிஷன் படிச்சுட்டா வரணும்? எல்லா உணவுகளையும் ஏதோ ஒரு சின்ன சின்ன ஒரு அக்கறைகள் இருக்கு. அதுக்கு பின்னாடி ஒரு சிறிய வெங்காயத்துல எவ்வளவு ஃபீனாலிக் காம்பவுண்ட் இருக்கு. சின்ன வெங்காயம் பண்ணும்போது மேல இருக்கிற அந்த ஒட்டி இருக்கிற தொலியை மட்டும் லேசா ஊதிருங்க, அதை போட்டு மேல இருக்கிறது எல்லாத்தையும் சிதைச்சிட்டீங்கன்னா பல சத்து போயிடும். சிறிய வெங்காயத்தினுடைய தொலியோடு சேர்த்து வேக வைக்கலாம், தப்பு இல்லை. எந்த அளவுக்கு மேல் தோல்ல தான் அதுல ஃபீனாலிக் காம்பவுண்ட் நிறைய இருக்கு. அதை நம்ம பயன்படுத்துவோம். தயிர் பச்சடினா சிறிய வெங்காயத்தை பயன்படுத்துவோம். நம்ம வெட்டுறதுக்கு ஈஸியா இருக்குன்னு பெரிய வெங்காயத்தை போடுறோம், கிடையாது. சின்ன வெங்காயம் தான் பெரிய வெங்காயத்துக்கு பல்லாரிக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணி பார்த்தா கிட்டத்தட்ட 20,000 மடங்கு ஃபீனால்ஸ் காம்பவுண்டு சின்ன வெங்காயத்தில் அதிகமாக இருக்கு.
அப்ப ஏன் சிறிய வெங்காயத்தை நம்ம பயன்படுத்தக்கூடாது? வெந்தயம் கரையிற நார் கரையாத நார் ரெண்டும் அதிகமா, சாலிபிள் ஃபைபர் இன்சாலிபிள் ஃபைபர் ரெண்டும் அதிகமா இருக்கிறது வெந்தயம். அப்போ வெந்தய பொடியை வெந்தயம் ஊற வச்சு எடுப்பீங்களா, பொடி பண்ணி சாப்பிடுவீங்களா, ஏதோ ஒரு வகையில தினசரி சாப்பிட வேண்டிய ஒரு விஷயம். சீரக தண்ணி, கருஞ்சீரகம். கருஞ்சீரகத்தை பற்றி இஸ்லாத்துல பெரிய அளவுல சொல்லியிருக்காங்க. மரணத்தை தவிர அத்தனையும் தீர்க்கக்கூடிய நோய் அப்படி, அவ்வளவு முக்கியமான ஒரு கருஞ்சீரகம். அப்ப அந்த கருஞ்சீரகத்தை நீங்க இன்னைக்கு பல நிறுவனங்கள் அதுல ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க உலகம் முழுக்க. அதுல இருந்து எடுக்கக்கூடிய எண்ணெயில தைமோகுயினோன் அப்படின்னு ஒரு கண்டென்ட் இருக்கு. நான் சும்மா விளையாட்டாலாம் பேசிட்டு போல, அறிவியல் ஆய்வுகள்ல அந்த தைமோகுயினோன் புற்றுநோயை தடுப்பதற்கு எப்படி உதவுது, குறிப்பா பெண்களுக்கு வரக்கூடிய ட்ரிபிள் நெகட்டிவ் பிரஸ்ட் கேன்சர்ஸ்ல அது எப்படி பயன்படுதுன்னு ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறார். என்னைக்கோ ஒரு நாள் அது மருந்தா வரும். அந்த தைமோகைனோன்ல இருந்து பிரிச்சு அதுல இருந்து ஃபிராக்ஷனலைஸ் பண்ணி ஒரு சின்ன டிராப் ஆயில் டிராப் மாதிரி போட்டு ஒரு மாத்திரை 1000 ரூபாய் 2000 ரூபான்னு வரும். அப்போ வாங்குவோம். ஆனா இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கிற கையில இருக்கிற ஒரு உணவு அந்த வெந்தயம், கருஞ்சீரகம், ஓமம். நண்பர்களே, நம் அக்கறைகள் நம் அடுப்பங்கரையில, நம் சமையல் பட்டியில, நம் மூதாதையர் சொல்லி சென்ற அறிவுல அதில் தான் இருக்கு. சிறிய மெனக்கடும் சிறிதான அக்கறையும் நலமாக இருக்க வேண்டும். அதற்கு இருப்பதற்கான அத்தனை விஷயங்களையும் சிறுவயதிலிருந்தே நான் எடுத்துக்கொண்டு வருவோம் என்பது மட்டும்தான் நம் முன்னாடி நிற்கக்கூடிய அத்தனை சவால்களிலிருந்தும் வெளிப்படுவதற்கான ஒரே வழி. இறுதியாக ஒரே ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு முடிக்கிறேன். அநேகமாக என் உரையில் அத்தனையிலும் நான் சொல்லி முடிக்கிறேன். இன்றைக்கும் பெரிய அளவில் பேசப்படாமல் மீண்டும் மீண்டும் பெரு நோயாக உருவாகி கொண்டு வருவது மது வெறி நோய். குடிக்கிறவங்க எண்ணிக்கை கூடிக்கொண்டே இருக்கிறது. அந்த புள்ளி விவரங்களை பார்க்கும் போதெல்லாம் வேதனையா இருக்கு. இவ்வளோ லட்சம் கோடி இதுல கிடைக்குது, இவ்வளோ மது அருந்துறாங்க, இவ்வளோ மது வர தினசரி குடிப்பவங்க இப்படி ஆயிருக்காங்க, நினைத்தால் வேதனையா இருக்கு. மது ஒருபோதும் உடலுக்கு நலமை செய்யறது இல்லை. சில பேர்லாம் சொல்லுவாங்க, கொஞ்சமா குடிச்சா நல்லது, கொஞ்சமா குடிச்சா கெட்ட கொலஸ்ட்ரால் குறையும்னு அந்த டாக்டர் சொல்லியிருக்காருமா. அந்த டாக்டருக்கு யாரோ ஊத்தி கொடுத்துருக்காங்க, அவ்வளவுதான். யார் எந்த ஒரு அறிவு எந்த ஒரு ஆய்வும் அப்படி சொல்லல. சமீபத்தில் வந்த WHO again தரவுகள்ல இருந்தே சொல்றேன், நியூ மெடிக்கல் ஜேர்னல் நினைக்கிறேன், சமீபத்திய ஆய்வு கூட சொல்லியிருக்கான். 13 வருஷம் கோஹார்ட் ஸ்டடி பண்ணி சொல்லியிருக்கான். The problem starts with the first drop of alcohol. எவ்வளவு பர்சன்டேஜ் எல்லாம் கிடையாது, முதல் துளியிலிருந்தே உன் பிரச்சனை. உனக்கு உன்னுடைய ஹெப்பாட்டிக் செல்ஸ்ல அந்த தகவமைப்பு இருந்தா அந்த மது உன்னை கொல்லும், ஆர் உனக்கு வந்து அந்த ஈரல் சுருக்கு நோயை தரும் என்று மறுபடி மறுபடி சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆனால் வணிகம் அதை எப்படியாவது உள்ளே தள்ளிக்கொண்டே இருக்கிறது. சாம்பார், ரசம், ஷாம்பெயின், ஒயின்னு ஒரு ஆர்டர் கொண்டு வர்றதுக்கான முயற்சியை மறுபடி மறுபடி வணிகம் தள்ளிக்கொண்டே இருக்கிறது. ஒருபோதும் மதுவை ஏற்றுக்கொள்ளாதீர்கள் பெண்களே, மது அருந்துபவர்களை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாதீர்கள். நன்றி, வணக்கம்.